வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. Elon Musk அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்க மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து வேர்ல்ட்லே த ரிச்சஸ்ட் மேன் அப்படின்னா நம்பர் 1 ஸ்பாட்டில் இருக்கார். இன்றைக்கி வந்து அபவுட் $600 பில்லியன் நெட்ஒர்த்தில் இருக்குது. ஆனால் நெட்ஒர்த்துன்னு சொல்லும்போது நம்ம இதை மட்டும் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும், இது வந்து ஒரு பேப்பர் நெட்ஒர்க் தான். இவருடைய ஷேர் வந்து மார்க்கெட்டில் எவ்வளோ கோட் ஆகிட்டுருக்கு அதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறது தான் மோஸ்ட்லி அப்படின்னு சொல்லலாம். ஒரு 95% அப்படின்னு சொல்லிடலாம். டக்குன்னு மார்க்கெட் விலை குறைஞ்சிச்சுன்னா இவருடைய நெட்ஒர்த்தும் அப்படி குறைய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து கூடிய சீக்கிரம் ட்ரில்லியனர் ஆக போகிறாரு. இதை பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், ஒரு மந்த் ஆர் சோ அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ரியல் ஆகிடும் போல் இருக்குது. அண்டு எப்போ அப்படின்னா 2026 அப்படின்னு கூட சொல்லிடலாம் நம்ம. சரி, ட்ரில்லியன்னா எவ்வளோங்க? ட்ரில்லியன் டாலர் அப்படின்னா 1 மில்லியன்னா 6 0, 1 ஃபாலோட் பை 6 0. அண்டு பில்லியன் அப்படின்னா 1 ஃபாலோட் பை 9 ஜீரோஸ். சரி, ட்ரில்லியன் அப்படின்னா 1 ஃபாலோட் பை 12 ஜீரோஸ். இது வந்து டாலரில் இருக்குங்க. அப்போனா இன்னொரு 90ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி இவரை அச்சீவ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் அது நிஜம், உண்மை. இந்த வீடியோ கடைசியில் நீங்கள் அதை வந்து உண்மைன்னு ஒத்துப்பீங்க அப்படின்னு நான் தைரியமாக சொல்லிவிடுவேன். எப்படி ஒரு நாள் பாசிபிள் இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர்கிட்ட நிறைய கம்பெனி இருக்குது. டெஸ்லா ஒரே ஒரு கம்பெனி தான் லிஸ்டட் கம்பெனி. இதை தவிர பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏஐயில் கூட இருக்கார். அப்புறம் ட்விட்டர்னு இப்போ நேம் மாற்றி எக்ஸுன்னு வருது, அதில் கூட அந்த எக்ஸ் ஏஐ அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதை வந்து இவர் பர்ச்சேஸ் பண்ணார். Nearly about $45 billion கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது இவர் வச்சிருக்க கம்பெனியில் இன்னொன்று ரொம்ப இம்பார்ட்டன்ட் கம்பெனி அது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்ட்டு. நீங்கள் அடிக்கடி இந்த கம்பெனி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் நான். அண்டு இந்த ஸ்பேஸ் எக்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இம்பார்ட்டன்ட் ஏரியாவில் இருக்காங்க. ஒன்று வந்து லான்ச்சு, சேட்டலைட் அண்ட் ப்ராட்பேண்ட் அப்படின்னு சொல்லிடலாம் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா.
லான்ச் அப்படின்னா இவங்க யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, கமர்ஷியல் ஆர்கனைசேஷன், கவர்மெண்ட்டு, அப்புறம் இவங்களுடைய ஓன் பிஸ்னஸ். ஸோ இந்த அத்தனை பேருக்கும் இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க ஃபார் லான்ச்சிங் த சேட்டலைட் அப்படின்னு சொல்லணும். இவர் வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காரு. அண்டு யூனிக்காகவும் இருக்கும் சில திங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. ஏன் வந்து இவர் இந்த லான்ச் பிஸ்னஸில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா, இது ஃபஸ்ட்டு ப்ரைவேட் என்டர்பிரைஸ் அப்படின்னு கூட சொல்லிடலாம் அந்த வேர்ல்டு ஓவர் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் இவருடைய லான்ச் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 70-80% குறைச்சிருக்கும் தென் கமர்ஷியல் தென் கவர்மெண்ட்டோட லான்ச் காஸ்ட்டோட. அதனாலேயே இந்த ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கேஷ் பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் ரெவென்யூ வந்து nearly about $22-23 billion each year run பண்ணிகிட்டு இருக்காங்க. So it is a great news, கரெக்டாக? அதனால இந்த ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனி வந்து ஐபிஓ அப்படின்னு சொல்லுவாங்க, initial public offer soon launch ஆக போகுது அப்படின்ட்டு நியூஸ் வந்திருக்கு. இதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா nearly about $1.5 trillion. இந்த ஐபிஓ எவ்வளோக்கு வர போகிறாங்க அப்படின்னா $30 பில்லியன். இதுலேயும் ஒரு பெரிய ரெக்கார்ட் கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். $30 பில்லியன்ஸ்னால் இந்தியன் மணியில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி 2,70,000 crores, அந்த லெவலுக்கு பணம் ரைஸ் பண்ண போகிறாங்க. சரி, கமிங் டு the அவங்களுடைய பிஸ்னஸ் மாடலில் நம்ம சொன்னோம் லான்ச்சு சேட்டலைட் ப்ளஸ் ப்ராட்பேண்ட் அப்படின்ட்டு. கமர்ஷியல் லான்ச்சஸும் பண்ணுறாரு. யார் கண்ட்ரியில் இம்பார்ட்டன்ட் கண்ட்ரி அவங்கள அப்ரோச் பண்ணாலும் அவங்க வந்து அவங்களுடைய சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். And military government, US government சொல்கிறாங்க மிலிட்ரி சேட்டலைட் லான்ச் பண்ணோம், உடனே இவர் பண்ணி கொடுப்பாரு. ஸோ இவருடைய சேட்டலைட் லான்ச் பண்ணோம் அப்படின்னு அதையும் செய்வார். சரிப்பா, இது மட்டும் இல்லைப்பா, இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே வந்து நிறைய people, there is ஆஸ்ட்ரோநாட்ஸை கூட்டிகிட்டு போகணும், இல்லாட்டா வந்து அவங்களுக்கு வேணுங்கிற தேவையான பொருள்லாம் அனுப்பணும், பண்ண முடியுமான்னு கேட்டால் இவர் பண்ணி கொடுப்பார். இப்போ கூட இந்தியன் ஆஸ்ட்ரோநாட் கூட அவர் வந்து ஐஎஸ்எஸ்க்கு போயிட்டு வந்திருக்காரு. அதே சமயத்தில் சுனிதா வில்லியம்மை ரெஸ்கியூ பண்ணதும் இந்த கம்பெனி தான். இந்த கம்பெனி மட்டும் இல்லை அப்படின்னா இன்னும் அவங்க ரொம்ப நாள் தங்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும் என்ன ஸ்பேஸ் it self அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி பண்ணிகிட்ருக்காரு. இதில் the most important என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ராட்பேண்ட். இதுக்காக இன்றைக்கி நியர்லி அபவுட் 6,000 சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காருங்க.
அது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நியர் எர்த் ஆர்பிட்னு சொல்லலாம். There is about up to 500 kilometers வரைக்கும். ஒரு சேட்டலைட்டுக்கும் இன்னொரு சேட்டலைட்டுக்கும் லிங்க் வேறு வச்சுருப்பாங்க. அண்டு அது என்ன பர்பஸ் அப்படின்னா ஃபார் ப்ராட்பேண்ட். ப்ராட்பேண்ட்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, சரி அது வந்து கிரவுண்ட் பேஸில் இருக்கும், டவர்ஸ் இருக்கும், தென் வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் இருக்கும். ஸோ இது மூலமாக நம்மளுடைய செல்ஃபோன்லேருந்து டவருக்கு ரீச் ஆகும். அந்த டவர்லேருந்து அந்த ஃபைபர் ஆப்டிக் மூலமாக இன்னொரு ஃபைபர் ஆப்டிக்கு போகும், இல்லாட்டி கண்ட்ரோல் சென்டருக்கு போகும். அண்டு அதுலேருந்து நம்ம யாரை ட்ரை பண்ணுறோமோ அவங்களுடைய செல்ஃபோனுக்கு போகும். இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா சேட்டலைட். ஸோ முன்னாடிலாம் என்ன நடந்துச்சு அப்படின்னா 36,000 கிலோமீட்டர்ஸ் மேலே வச்சுருப்பாங்க. அதனால் ஒரு லேட்டன்சி இருக்கும். நம்ம பேசணுன்னே அந்த ரிசீவருக்கு உடனே போய் சேராது. கொஞ்சம் 200 300 நானோ செகண்ட்ஸ்க்கு அப்புறமேல் தான் போய் சேரும். அதனால் ஒரு வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் அவர் பேசுனது நமக்கு ரீச் ஆகிறதுக்கு அதே மாதிரி ஆகும். இதனால் இந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன் வந்து அவ்வளோ பாப்புலராக இல்லை அப்படின்னு சொல்லணும். அதனால இவர் என்ன பண்ணார், 500 கிலோமீட்டர்ஸில் போட்டலாம், இன்ஸ்டா ஒரே ஒரு சேட்டலைட் போடுறதுக்கு பதிலாக ஸ்மால் சேட்டலைட்ஸ் நிறைய போடலாம் அப்படின்னு சொல்லி அவர் டிசைட் பண்ணார். அதை இதில் வந்து அதுலேருந்து ரெவன்யூ எடுத்து நம்ம வந்து மார்ஸுக்கு லான்ச் பண்ணுறதுக்காக சேட்டலைட்டு உருவாக்குவோம் அப்படின்னு இவருடைய திட்டம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் மார்ஸுக்கு போகிறதுக்கும் இவருக்கு வந்து ஒரு பெரிய அம்பிஷன். மார்ஸுக்கு போய் அண்டு ஹியூமன் பீயிங்கும் செட்டில் ஆக்கணும் அப்படின்னு இவருக்கு ஒரு ரொம்ப நாளான கனவு அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுதான் ஸ்பேஸ் எக்ஸோட பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ப்ராட்பேண்ட் வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? இந்தியாவுக்கு கூட சூன் வரப்போகிறாரு. அண்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட அதுக்கு பர்மிஷன்லாம் கொடுத்துட்டாங்க. இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரூரல் ஏரியாஸுக்கெல்லாம் இந்த டவர் மூலமாகவோ இல்லாட்ட ஆப்டிக் ஃபைபர் மூலமாகவோ நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப costly and time consuming also. அதனால் நிறைய பேர் அங்கே போகிறதில்ல. ஒன்லி பிஎஸ்என்எல் தான் அவங்க சர்வீஸ் அங்கே கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இனிமேல் ஸ்பேஸ் எக்ஸை யூஸ் பண்ணி இந்த டிஸ்டன்ட் பிளேசஸில் கூட நம்ம ரீச் ஆக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் லடாக் எடுத்துக்கோங்களேன், இல்லாட்டா அருணாச்சல் பிரதேசம் எடுத்துக்கோங்களேன். அங்கெல்லாம் வந்து இந்த டெரஸ்ட்ரியல் இது கம்யூனிகேஷன் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப கஷ்டமானது. இந்த மாதிரி சேட்டலைட்ஸ் இருக்கிறப்ப தென் வந்து அதை வந்து இந்த ரிமோட் ஏரியாஸில் கூட, இந்த இல்லாட்டா ரூரல் ஏரியாஸில் கூட நம்ம ரீச் ஆக ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இந்த சேட்டலைட்டோட அண்ட் இந்த டெரஸ்ட்ரியல் நெட்ஒர்க்கோட அது வந்து ஃபார் சுப்பீரியராக இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவேன். என்னுடைய டுடே என்னுடைய வீக்லி the Zoom கால் மீட்டில் கூட நிறைய பேர் என்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து ஆஃப்ரிக்காலேருந்து என்னை காண்டாக்ட் பண்ணுறவங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டார் லிங்கோட ஸ்பேஸ் எக்ஸோட ப்ராட்பேண்டை யூஸ் பண்ணி தான் என்னை கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நோ, அதனால் நான் சொல்லுவேன் தைரியமாக, தென் வந்து வித்தவுட் லேட்டன்சி இல்லாமல், வித்தவுட் எனி பிரேக் இல்லாமல் நான் பேசுகிறத அவங்க கேட்க முடியுது, அவங்களும் என் கூட பேச முடியுது அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். ஸோ இது not only இந்த ரூரல் ஏரியாஸ் மட்டும் இல்லைங்க, இந்த டூ அதர் ஏரியாஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து இந்த ஷிப்ஸ் இப்போ வந்து ஓஷனுக்குள்ளே போயிட்டாங்க, அவங்களால கரெக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி சேட்டலைட் லிங்க் மூலமாக அவங்க வந்து லேண்டில் வந்து ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும் at a very less cost அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஈவன் ஏரோப்ளேனில் போகும்போது கூட இனிமேல் வந்து வைஃபை ஃபெசிலிட்டி இன்னும் பரவலாக யூஸ் பண்ணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் சம்டைம்ஸ் வந்து லாங் ட்ராவல் இருக்கும்போது இது வந்து ஃபினாமினலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் நான். ஸோ அதனால் இதோட அப்ளிகேஷன் பார்த்தா ட்ரெமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நம்ம வந்து அதை வந்து லிமிட் கூட இன்றைக்கி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அண்டு அப்புறம் ஒன் மோர் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா சென்டர்ஸ். இன்றைக்கி வந்து again ground based data centers தான் நிறைய வருது. டேட்டா சென்டர்ஸ் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை ரன் பண்ணுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. Not only capital intensive but also running காஸ்ட்டும் ரொம்ப ஹையாக இருக்கும். ரெண்டு விதமாக ரன்னிங் காஸ்ட் வந்து, ஒன்று வந்து பவர் கன்சம்ஷன், ஹியூஜாக பவர் கன்சம்ஷன் வேணும், அதுக்கு பவர் வேணும். செகண்ட் வந்து இதுக்கு வந்து கூலிங் சிஸ்டமும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கணும், கரெக்டாகவும் இருக்கணும். அப்போ வந்து இப்போ என்ன திங்கிங் அப்படின்னா, ஏன் டேட்டா சென்டர்ஸ் வந்து ஸ்பேஸில் போடக்கூடாது அப்படின்ட்டு அந்த கான்செப்ட் மட்டும் கமர்ஷியலைஸ் ஆச்சு அப்படிங்கிறப்ப தென் வந்து நிறைய டேட்டா சென்டர்ஸ் நம்ம ஸ்பேஸில் கூட பார்க்கலாம். அதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற போது அகெயின் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரி கம்பெனி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து எனார்மஸ், அந்த பெனிஃபிட்ஸும் எனார்மஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்டு இந்த மாதிரி கம்பெனியை வந்து அண்டு ஸ்பேஸ் எக்ஸுங்கிற இதுவோட இம்பார்ட்டன்ட் பர்சன் யாருன்னு பார்த்தா elon musk தான். அவர் வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் வரப்போகிறாரு shortly, maybe within a year அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இது மூலமாக nearly about $30 billion raise பண்ண போகிறாரு. அதனால இவருடைய நெட்வொர்த்தும் ட்ரெமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆக போகுது. அது வந்து மே டச் அதான் $1 ட்ரில்லியன். The first human being to touch இந்த மாதிரி வேல்யூவேஷன் அப்படின்னு கூட தைரியமாக சொல்லிடலாம். அண்டு இது நடந்தால் எல்லாத்துக்கும் தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா it throws tremendous business possibility. அதே சமயத்தில் இந்தியா கூட இப்போ ப்ரைவேட் சேட்டலைட் லான்ச்சர்ஸ்க்கு என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அதை பற்றி கூட ரீசெண்டாக கூட இந்த ஸ்கை ரூட் அப்படிங்கிற கம்பெனியை பற்றி கூட நம்ம பேசியிருக்கோம். ஸோ இவங்களும் இன்னும் another 4 years or 5 years இந்த மாதிரி சேட்டலைட்ஸை நிறைய லான்ச் பண்ணி இந்தியன் ப்ராட்பேண்ட் இந்த ஸ்பேஸில் கூட கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்க போகிறவர் elon musk தான். ஆனால் நம்மளுடைய கண்ட்ரியில் இருக்க டேலண்ட் வந்து ஆல்மோஸ்ட் லைக் elon musk மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நம்மளும் in another 4 years or 5 years இந்த லெவலுக்கு வளர்ச்சி அடைய முடியலனாலும் நம்ம தேவைக்கு வேணுங்கிற ப்ராட்பேண்டை ஃப்ரம் ஸ்பேஸ்லேருந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம வளருவோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்டு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.